ஸ்ரீனிவாச பத்மாவதியின் கல்யாணம் கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம்.
ஸ்ரீனிவாச பத்மாவதியின் கல்யாணம் கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம்.
அழகுமிக்க திருமணம் இது, அனைவருமே வர வேண்டும்.
அழகுமிக்க திருமணம் இது, அனைவருமே வர வேண்டும்.
இதுவரையில் கண்டதில்லை இதுபோல் ஒரு கல்யாணம். அற்புதமாய் அதிசயமாய் ஆனந்தமாய் நடக்குதம்மா.
கோவிந்தா கோவிந்தா ஏழுகுண்டலவாடா கோவிந்தா ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா.
கோவிந்தா ஏழுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. எந்த ஊரு சொன்னீர்? முள்ளி குளத்தூர். சரி, நீங்க யாரு? உங்க பையன் யாரு? என்ன உத்தியோகம் பண்றார்?
எங்க பெருமாளை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையே ரட்சித்துக் கொண்டு வருகிறார்.
எப்படி ரசிக்கிறாரு?
நாங்க உத்தியோகம் பண்ற அளவுக்கு நாங்க எங்க இது கிடையாதுங்க. நாங்க உத்தியோகம் கொடுக்குற நேரத்துல தான் இருக்கிறோம். எங்க இந்த உலகத்தையே நாங்க தான் ராஜா. இந்த உலகத்தையே நாங்க தான் ஆட்சி பண்றோம்.
ராஜா. சரி சுவாமி, சரி சரி.
நாங்க யாருக்கும் உத்தியோகம்
வாயால சொல்றவாதான், வாயாலே வடை சொல்றவா. ஏன்னா உத்தியோகம் அப்படியா?
இடத்துல இருக்கோம், உத்தியோகம் பண்ற இடத்துல இல்லை, உத்தியோகம் கொடுக்குற இடத்துல இருக்கோம்.
எப்படி யார் உத்தியோகம் கொடுக்கிறவன் படுத்துட்டே இருப்பாரா? நாங்களும் வந்தோம். ஏன்னா நான் எங்க பொண்ணுக்கு வயசாயிருச்சு, நாங்க மாப்பிள்ளை தேடதானே இருப்போம். வந்தோம், முள்ளி குளத்தூர்னு ஒரு ஊருக்கு வந்தோம். நீங்க சொல்ற ஊருக்கு தான். அந்த ஊர்ல ஏதோ காளிங்க நர்த்தனன்ட்டு அரங்கநாதன்ட்டு பிரசன்ன வெங்கடேசன்னு சொன்னாங்க. அந்த பையன் எனி டைம் ஆடிட்டே இருக்கிறானாமா, இன்னொருத்தன் தூங்கிட்டே இருக்கிறானாமா, இன்னொருத்தன் நின்ன மீனிக்காவே இருக்கிறானாமா. நான் இருந்தான் கிடந்தான் நடந்தான்னு இப்படிதான் இருக்கானாமா, எந்த வேலையும் செய்யறதில்லைன்னு கேள்விப்பட்டோம். நீங்க என்னன்னா உத்தியோகமே கொடுக்கற மாதிரி பேசிட்டு இருக்கேல.
சுவாமி, எங்களுக்கு எல்லாமே உலகத்துல அத்தனை பேர் எங்களுக்கு அடிமை செய்யறதெல்லாம் இருக்கிறாங்க. நாங்க எதுக்கு வேலை செய்யணுங்க?
அப்ப நீங்க முதலாளி வர்க்கம்.
ஆமா, நாங்க முதலாளி தாங்க.
முதலாளி வர்க்கம் எதுக்கு திருடுறதுக்கு போறாங்க?
நாங்க ராஜாதி ராஜாங்க.
முதலாளி வர்க்கம் எதற்கு திருடுறதுக்கு போகணும்? ஏங்க நான் கேக்குறது சரிதானே? வர முதலாளின்ட்டார், கேள்வி கரெக்டு தானே? உங்க கிருஷ்ணன் இருக்காரா இல்லையா? கிருஷ்ணன் இருக்காரா இல்லையா?
இருக்காருங்க.
உங்க அதாவது
சுவாமி இருங்க. அந்த காலத்துல ராஜா வேட்டைக்கு போனார், அவருக்கு ஒண்ணும் இல்லாம வேட்டைக்கு போனார். அதெல்லாம் ஒரு டைம் பாஸுங்க.
டைம் பாஸ் திருடுறதா? ஏன்னா வெண்ணெய் அலைந்த குணங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு, அது இன்னொரு குளிக்க விட மாட்டான்னு வேற கேள்விப்பட்டேன். இது வேற. நாங்களும் கொஞ்சம் ஆச்சாரமான ஃபேமிலி. எங்க பொண்ணுக்கு எப்பவுமே குங்குமப்பூ பச்சை கற்பூரம் எல்லாம் அரைச்சு குளிச்சு மஞ்சள் தேய்ச்சி தலை நிறைய பூ வச்சு அப்படித்தானே முள்ளி குளத்துருந்தீங்களா? அப்படித்தானே இருக்கிறீங்க? பாதி பேர் நெத்தில குங்குமம் இல்லை. உங்களுக்காக பேசுனா நான் மாட்டிக்கும் போல இருக்க. நெத்தில குங்குமம் இல்ல, தலையில பூ இல்ல, உங்களுக்காக நான் பேசுனா நான் மாட்டிக்கும். இருந்தாலும் எங்க பொண்ணுக்கு வந்து குங்குமப்பூ பச்சை கற்பூரம் ஏலா லவங்க கனசார சுகந்தி தீர்த்தம் வாசனையான மலர்களாலேயும் வாசனையான வஸ்துக்களாலேயும் எங்க பிள்ளைய குளிப்பாட்டி பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் உடுத்தி வாசனாதி மலர்களிலே தவளக்கூடியவள் எங்களுடைய மகாலட்சுமியும் பூமி பிராட்டியும். அப்பேற்பட்டவனுக்கு போய் வெண்ணெய் இழைந்த குணங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு, உடம்புல வெண்ணெய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போய் விளையாடிட்டு வந்தா கை நிறைய என்ன இருக்கும்? வெண்ணெய் இருக்கும், புழுதி இருக்கும். இது பாக்குறதுக்கு லகிக்குமா? நன்னா இருக்குமா? வாசனையா இருக்காது? கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோன்னு இது நாங்க எங்க பிள்ளை கற்பூரத்தையும் தாம
நீங்க குளிச்சு முடிச்சு சீவி சிங்கி அழிச்சாதான் நீங்க அழகு. நாங்க குளிக்காம இருந்தாவே பாருங்க, நீங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
தெரியும் தெரியும் காலைல என்ன பண்ணீங்கன்னு.
சாமி அதெல்லாம் சபையில சொல்லக்கூடாதுங்க சாமி.
ஏமா குளிக்காமையே அழகா இருக்க முடியுமா? எங்க பெண்ணு தான் அழகுக்கே அழகு சேர்ப்பவள். அழகுக்கே அழகு, அழகுக்கே அழகு. சரி, ஒண்ணும் இல்லை. உங்க பையன் பேர் என்ன?
பிரசன்ன வெங்கடேசன்.
சரி, உங்க பையன் மார்பில் என்ன சூடின்னு இருக்கான்?
மகாலட்சுமி.
யார் அது? நம்ம பொண்ணு. நீங்க பதில் சொல்றீங்க. எங்க பொண்ணை சூடின்னு இருக்கா? அகலகில்லே நுரையமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பன். அப்போ உங்க பையனுக்கு இன்னொரு பேரு கேள்விப்பட்டேன், மாலோலன்னு ஏதோ பேர் இருக்கா? சொல்லுங்க.
இருக்குங்க, இருக்கு.
அதுக்கு அர்த்தம் ஏதாவது சொல்ல முடியுமா?
அர்த்தம்னா உங்க பொண்ணு மேல எங்க பையன் ரொம்ப பைத்தியமா இருக்கானா?
பைத்தியத்துக்கு பொண்ணு கொடுக்க முடியுமா?
இல்ல, பைத்தியமா லவ்ங்க, அந்த அளவுக்கு ஒரு லவ். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் பாத்துங்க.
இல்ல அவரே ஏதாவது நான் ஏதாவது சொன்னா நீங்க சபையோரே, நான் பேசல.
இல்ல இல்ல சாமி, இங்க பாருங்க, மக்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக சொன்னேன் நானு. அவங்களுக்கு தெரியணும் இல்ல, அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
என்ன சொல்றது, வார்த்தை ஜாலம் இதெல்லாம். அதாவது மாலோலன்னு திருநாமம், மாதவன்னு திருநாமம். நம்ம பொண்ணுக்காக தவம் இருக்காங்க, அதான் மகாலட்சுமிக்காக தவம் இருப்பதால் மாதவன் திருநாமம். மாலோலன்னு திருநாமம். மானா மகாலட்சுமி, லோலன்னா பைத்தியம். எங்க பொண்ணு மேல சதா சர்வகாலமும் பைத்தியமா இருக்காராம். பைத்தியத்திட்ட போய் அரிசி பருப்பு வாங்கிட்டு வா, ஒரு எனக்கு வஸ்திரம் வேணும்னு கேட்டா என்ன என்ன கொண்டு வந்து தருவான்? இல்ல நீங்க பதில் சொல்லுங்க. நாங்க வந்து பொண்ணை கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை.
மருந்து கிடைக்கும்
இப்ப எவ்வளவுதான் பெரிய பணக்காரனா இருந்தாலும் உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒரு ஆண் மகன் அந்த இடத்துல நின்று அந்த காரியத்தை நல்லபடியா நடாத்தி தரணும், அதுதானே முக்கியம். இருக்க இந்த ஊர்ல ஆம்பளையால நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஆம்பளையாலாம் வந்தாதானே இன்னைக்கு இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இன்னைக்கு மண்டல பூஜை வரைக்கும் முடிஞ்சு ஆண்டு விழா வரைக்கும் வந்திருக்கு. இந்த ஆம்பளையால ஸ்திரமா நிக்கிறேன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஆம்பளையால் வந்து முன்னாடி நின்று பண்ணணும். பண்ணினாதானே அது உசிதமாகும். உசிதமாகுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது உங்க ஆம்பளையா அந்த பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள், நாங்க அழகு கூட வரல, அவன் ராஜ்யமோ கருப்பா இருப்பானா, கரு கரு கருன்னு இருப்பானா. மேகம் எங்கேயாவது அழகா? மேகம் கருப்பா இருக்கு.
சாமி, கருப்பு தான் அழகு. இந்த உலகத்திலேயே எது அழகுன்னு கேட்டீங்கன்னா கருப்பு தான் அழகு.
எப்படி சாமி அப்ப கண்டுபிடிக்க முடியாது? நீல மேகமா? அது நீல கார் மேகம்னு, கார்னா கருப்பு.
சாமி, எங்க பெருமாள் கார்மேக வண்ணன் ஒரு திருநாமமே இருக்கு, தெரியுங்களா உங்களுக்கு?
அதான் சாமி கருப்பு நிற வண்ணன், கருப்பு நிற கார்மேலி.
கார்மேக வண்ணன்.
கார்மேலி மாத்தி வார்த்தையை மாத்தி மாத்தி சொல்றேன். கருப்பா இருக்காரு பெருமாள், அழகே இல்ல. அழகே இல்லாதவனுக்கு நாம் அழகா கொடுத்தோம், நம்ம அழகா கொடுத்தோம். என்ன ஆறுது? நம்ம பெண்ணும் பத்மாவதி பிரிஞ்சு இன்னைக்கு கருவேப்பிலை இல்லைன்னு சீர்வரிசை கேட்டவர் அவர். கருவேப்பிலை இல்லைன்னு பிள்ளைய பிரிச்சு திருப்பதியில நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டு இருக்கா. அப்பேற்பட்டவனுக்கு நம்ம பொண்ணு கொடுத்தா என்ன ஆகும்? அவருக்கு இன்னும் வார்த்தைக்கு இன்னும் வர முடியல. அதாவது
இவ்வளோ சரிங்க, ஒரு கருவேப்பிலை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தெரியல.
நாங்க சீர்வரிசை கேட்கறவங்களுக்கு பொண்ணு தரதா இல்ல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பகவான் வந்து எப்பேற்பட்டவன்னா பரமாத்மா. இந்த லோகத்தையே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், காத்தல் அழித்தல் படைத்தல், இந்த மூணு தொழில் முத்தொழில்களையும் தன்னகத்தே உடையவர் எம்பெருமான். இந்த எம்பெருமான் என்ன பண்றான்னா, ஜீவகோடிகள் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. சம்சாரம் என்னும் பெருங்கடலே விழுந்து நோவுபட அவன் என்ன பண்றோம், நம்ம பிறக்கும் போது கர்ப்பத்துல இந்த பிரகிருதி வாசம், இந்த லோகாதி வாசத்தால நாம் என்ன பண்றோம், பகவானை மறந்துடுறோம். என்ன பண்ணிடுறோம்? பெற்ற தாயே தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன். அப்ப நம்ம என்ன பண்றோம், ஆசவாசைகளால பகவான மறந்துடுறோம். மறந்த பிறகு என்ன ஆயிடுறது, நம்ம கஷ்டம் துன்பம் என்னும் சாகரத்துல கஷ்டப்பட்டு இருக்கோம். பெருமாள் பார்த்தார், இவனை மீட்கிறது எப்படிடா, இவனை நல்வழிப்படுத்துறது எப்படிடான்னு சொல்லும் போது முதல் பெருமாள் யார்கிட்ட சொல்ற, தாயார்கிட்ட சொல்றார், இவங்களை எல்லாம் காப்பாத்தணும். இந்த பொறுப்பு யாருடையது? பிராட்டியுடையது. அப்ப பிராட்டி என்ன பண்றா, ஜீவ கோடிகளை நம்மளுக்கு தலைவர் பிரபன்ன ஜன கூடஸ்தராக நம்மாழ்வாரும் இவர்களுக்கெல்லாம் ஜீவகோடிகளுக்கெல்லாம் தலைவியாக தாயார் இருக்கா. இந்த தாயார் என்ன பண்றா அப்படின்னா, குரு பரம்பரை உருவாக்குறா. குரு பரம்பரை உருவாக்கி குரு ஆச்சாரிகளை பெருக்கி இவர்களெல்லாம் நம்ம இடத்துல குற்றங்களை எல்லாம் போக்க வேணும்னு சொல்லி தாயார் என்ன பண்றா, சிபாரிசு பண்ற பெருமாள்கிட்ட, இவர் வந்து நம்ம பிள்ளை நம் பயல் அப்படின்னு சொல்லி தாயார்கிட்ட சிபாரிசு பண்றா. இது எங்க பார்க்கலாம் அப்படின்னா ராமாயணத்துல பார்க்கலாம். ராமாயணத்துல காக்காசூர சரணாகதி, சூர்பனகை, இந்த ரெண்டு விஷயமே நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். காக்காசூரன் தாயாருடைய மார்பத்தின் நல்லா கவனிக்கணும். கல்யாணம் பண்றது ரொம்ப ஈஸி சொல்ல, தாலியை கட்டினா கல்யாணம் முடிஞ்சது. பத்திரிகைகளே கேட்கணுமா எல்லாரும்? அங்க நான் கேட்கிற ஒரு இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம் சொல்லி முடிச்சு கல்யாணத்தை பண்ணிடலாம். தாலிக்கு 3 முடிச்சு போல, 2 முடிச்சு போட்டாலும் கல்யாணம் தான், ஒரு முடிச்சு போட்டாலும் கல்யாணம் தான், முடிச்சே போடாம செயின் போட்டாலும் கல்யாணம் தான். ஆனா இந்த கல்யாணத்துடைய தாத்பரியம் என்ன, அது இங்க ரொம்ப விசேஷமா சங்காரமே பண்றாரு, அழிக்கிறான் அசுரர்களை சங்காரம் பண்ணிடுறான். அப்ப ராமவதாரத்துலதான் தாயார் கூட வரதா ஒரு நிமித்தமா இருக்கு. அப்போ தாயார் ஒரு சந்தேகம், எப்ப பார்த்தாலும் இவன் அழிச்சுட்டே இருக்கான், யாரையோ வந்து கொன்னுட்டு வரான். இந்த ராமவதாரத்துல மாத்திரம் இந்த பக்தர்களுடைய கருணையை எப்படி இவன் பகவானுக்கு போதிக்கணும் அப்படிங்கறத தாயார் முடிவு பண்ணிட்டு ராமனோட அவதாரம் பண்றார். அப்போ தாயாருக்கு சீதா பிராட்டி ராமனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஆரண்யத்துக்கு வந்துடுறா, வனாந்திரத்துக்கு வந்துடுறா. ஒரு ஆசிரமத்துல தாயா பர்ணசாலையில தாயாரும் ராமனும் இருக்காங்க. தாயாருடைய மடியில ராமன் படுத்துன்னு இருக்கார்.
காக்காசுரன் இந்திரனுடைய மகன். யாரு? காக்காசுரன் இந்திரனுடைய மகன். இவன் வந்து என்ன பண்றான்னா தாயாருடைய திருமார்பை தீண்டிடுறான். தாயாருடைய திருமார்பிலிருந்து ரத்தம் சொட்டுறது. ரத்தமானது யாருடைய கழுத்து? ராமருடைய திருமுகத்துல விழருது. விழுந்தோடனே ராமன் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது காக்காசுரன் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு தாயார் சொல்றான். உடனே தர்ப்பையை எடுத்து ராமபிரான் என்ன பண்றான்? காக்காசுரன் மேல ராமபாணத்தை ஏவறார். இந்த காக்காசுரன் ஓடுறான். எல்லா இந்திரனை போய் பாக்குறான், எல்லா தேவர்களும் பாக்குறான். ராமபாணத்துக்கு எதிர்பானம் கிடையாது. நீ போய் நாரதர்கிட்ட கேளு, நாரதர் ஏதாவது விமோச்சனம் சொல்லுவார் அப்படின்றார். நாரதரை சொல்றாரு, நீ போய் ராமன் இடத்துல சரணாகதி பண்ணு அப்படின்னு சொல்றார். ராமன் என்ன பண்றாரு? கோபமா இருக்காரு. இப்ப சரணாகதி பண்ணினா ராமன் ஏத்துக்குவார். இந்த காக்காசுரன் என்ன பண்றார்? தலையை மாத்தி படுக்கிறார். இப்படி விழாம இப்படி எதிர்க்க விழறார். உடனே தாயார் என்ன பண்றா தெரியுமா? அந்த காக்காசுரனை திருப்பி ராமனை பார்த்து படுக்க வைக்கிறார். உடனே ராமன் என்ன பண்ணிட்டாரு? சரணாகதிய இழுத்துண்டு காக்காசுரனை மன்னிச்சு விட்டுறாரு. சூர்பனகையும் தாயார் மன்னிச்சு விடுறார். சூர்பனகையும் என்ன பண்றா? தாயார் மன்னிச்சு விடுறா. விபீஷண சரணாகதியில தான் தாயாருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ராமன் விட்டு சீதை பிரிஞ்சு போறா, விபீஷண சரணாகதி பண்ண வரான். தாயார் சொல்றார், விபீஷண சேர்த்திக்காதன்றார். அப்ப வந்து ஹனுமன் வெளியே நின்றுட்டு இருக்கார். இதை கேட்டுட்டு ஹனுமன் அழுகுறார். தாயார் போன பிறகு ராமன் கேட்கிறார், ஏன் ஹனுமன் அழுகுறான்னா, விபீஷணன்னா ஹனுமனுக்கு இலங்கையில உதவி பண்ணினவன், அவனுக்கே இந்த கதினா எனக்கு என்ன கதி, எனக்கு மோட்சம் கிடைக்குமான்னு ஹனுமன் சொல்லிட்டு அழுகுறாராம். அப்ப சொல்றாரா ராமன், என்னடியார் அது செய்யார், செய்தாரே நன்னு செய்வார், தாமரையா சிதமுறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார். அப்போ என்னுடைய பக்தன் ஒருபோதும் தப்பு பண்ண மாட்டான். அப்படியே பண்ணினாலும் அது சரியா தான் இருக்கும். அப்படியே தப்பு பண்ணாலும் அது தாயாரே சொன்னாலும் என்ன பண்ண மாட்டேன், நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னா ஹனுமன் சொல்றாளாம். தாயார் பிற நின்னு சந்தோஷப்படுறாளாம். நட்ட காலை ஆட்டி பார்த்தார் போலே. இந்த கால் நட்டுட்டோம், இந்த கால் நட்ட பிறகு என்ன ஆகுது, ஸ்ட்ராங்கா இருக்குன்னு ஆட்டி பாக்குறோமா இல்லையா? அது மாதிரி தாயாருக்கு அப்பதான் ஒரு சந்தோஷம் வந்துதான். இனிமேல் ஜீவ கோடிகளாய நமக்கு எந்த கஷ்டமும் வராது. கேட்ட மாத்திரத்தை பெருமாள் என்ன பண்ணுவானா, வரத்தை கொடுப்பானா அப்படின்னு சொல்லி தாயார் ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். அப்ப எதற்காக கல்யாணம் புரியுதா? நமக்காக தான் கல்யாணம். நம்மள விபீஷணன் ராமனோட 10 தலைக்கு மேலே நமக்கு தலை இருக்கு. அகங்காரங்கிற தலை இருக்கா இல்லையா? கர்வம்ங்கிற தலை இருக்கா இல்லையா? இதையெல்லாம் அவனிடத்துல சரணாகதி பண்ணினோம்னா தாயார் தான் நமக்கு முன்ன நிற்பா. நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி நமக்காக எப்பொழுதும் தாயார் உறுதுணையாக உசா துணையாக இருப்பார்.
வாங்கிட்டு
பாரத்வாத கோத்ரோத்பவாய தேவி இமாம் கன்யா.
உள்ளிட்ட தேவர் கோலமெல்லாம் வந்திருந்தென்னை பேசி மந்திரத்தே மந்திர கொடி போடுத்தி மானமாலை அந்தரி சுட்டகான கண்டேன் தொழினான் நாட்டிசை தீர்த்தம் கோணந்து நாளி நல்கி பார்ப்பன சித்தர்கள் பல்லாண்டு எடுத்தேந்தி பூனை கண்ணி போனிதானோடு தன்னை காப்போ நான் கட்ட காண கண்டேன் தொழினான் கதிரோளி தீபம் காலசமோடனேந்தி சதேல மங்கையர் சாமந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் நாடி நிலை தொட்டெங்கும் கதிரா போகுத காண கண்டேன் தொழினான் மத்தளங்கொட்ட வாரி சங்கம் நின்றூர தாமம் நேரை தாந்த பந்தற்கே மைத்தோனல் நம்பி மாதுசூதன் வந்தன்னை கைதாளம் காண கண்டேன் தோழினான் வாய்நல்லார் நல்ல மாரஜோதி மந்திரத்தால் பாடுத்தி பாருதி வைத்து ஆசீன நான் கைப்பற்றி செய்ய காண கண்டேன் தோழினான் இம்மைக்கும் நம்மை
தஞ்சம் தஞ்சம்
சுபமஸ்து தீர்காயுஷ்மான்
ॐ तद्विष्णो परमं पदगुं यथा पश्यन्ति सूरयः दिवीव चक्षुरारदं तद्भ्राजो विपन्यवो याग्रवागुं समिन्दते विष्णोर्यत् परमं पदं पर्याभ्यायनन्दराजाय सर्वत्वमधिरात्मः सर्वभवति सर्वस्याब्धि सर्वस्य सिद्धि सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீனிவாச பத்மாவதியின் கல்யாணம் கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம்.
ஸ்ரீனிவாச பத்மாவதியின் கல்யாணம் கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம். கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம். கண்களுக்கு விருந்தாகும் வைபோகம்.